Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது மதுக்கரை அடுத்த திருமலையாம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட kummittipathy அப்படிங்கிற ஒரு கிராமத்துலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த கிராமத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் நடுநிலைப்பள்ளியாக இருந்து உயர்நிலைப்பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்ட ஒரு பள்ளி இயங்கிட்டு இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற பள்ளி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இயங்கிட்டு இருக்கிற இந்த பள்ளி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியில் வந்து நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளியாக இந்த பள்ளி இருக்குது.
கேரளாவினுடைய பா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் கிராம முற்றிலும் கிராம பகுதியில் இருந்து தான் படித்து வருகிறார்கள். இங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ள அப்பாச்சி கவுண்டன்பதி, வழுக்கல், மயிலாம்பாறை, மாரிச்செட்டிப்பதி மற்றும் மாஸ்தி கவுண்டன்பதி பகுதியில் இருந்து குழந்தைகள் இங்கே படிக்க வருகிறார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு அரசு பள்ளியில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய இந்த அரசு உயர்நிலை பள்ளியில் சுற்றிலும் சுற்றுச்சுவர் அமைக்கப்படாமல் இருக்கிறது தான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த சுற்றுச்சுவர் அமைக்கப்படாததால் என்ன அப்படி பிரச்சனை இருக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது vellandhavalm ரோடு. பல்லடத்துலேருந்து டைரெக்டாக vellandhavalm ரோடு கேரளா வரைக்கும் போகக்கூடிய இந்த ரோடு. இந்த ரோட்டில் நிமிஷத்துக்கு நிமிஷம் கனரக வாகனங்கள் வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ரோட்டை ஒட்டி தான் இந்த பள்ளியை அமைஞ்சிட்ருக்கு. இந்த ரோட்டில் இப்படி கனரக வாகனங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்துட்டு இருக்கிறதுனால இங்கே பள்ளி மாணவர்கள் சாலையை கடக்கிறதுலேருந்து ஏன் ஏதாவது விளையாடிட்டு இருந்தால் கூட பந்துகள் ரோட்டுக்கு போயிட்டா கூட போய் எடுக்கிறதுல எந்த நேரத்திலும் விபத்துகள் நடக்கிறதுக்கு ஒரு பெரிய அபாயம் இருக்குது. இதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது என்னென்னா, இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பகுதியில் இந்த பள்ளி அமைஞ்சிருந்தாலுமே சுற்றியும் விவசாய நிலங்கள் தான் அதிக அளவு இருக்குது. இதனால் சுற்றுச்சுவரும் இல்லாத இந்த சமயத்தில் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா விஷ ஜந்துக்கள் அதிகமாக உள்ள நடமாடிட்டு இருக்குது. இது தவிர சுற்றி இருக்கிற பகுதிகளில் விடுமுறை நாட்களில் ஏன் இரவு நேரங்களில் கூட போதை வஸ்துகள் பயன்படுத்தக்கூடிய இடமாகவும் பயன்படுத்துகிறதா இங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த பள்ளியில் சுற்றுச்சுவர் அமைக்கப்படாதனாலேயே இருக்குது. இது அதே சமயம் மொத்தம் நூற்றி இருபத்தொம்போது பேர் படிக்கக்கூடிய இந்த பள்ளியில் ஐந்து ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய நலன் கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இங்கே சுற்றுச்சுவர் அமைச்சு கொடுத்தாங்கன்னா இந்த பள்ளி மாணவர்களுக்கும் இங்கே இருக்கிற ஆசிரியர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
மேம் வணக்கம் மேம், நான் தினமலர் ரிப்போர்ட்டர் மகேஷ் பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார்.
மேம், இந்த குமிட்டிப்பதியில் இந்த உயர்நிலை பள்ளி ஒன்று சுற்றுச்சுவர் கட்டப்படாமல் இருக்குதுன்ட்டு ஒரு செய்தி பார்த்தோம். நாங்கள் இப்போ போய் அந்த அந்த பள்ளிக்கும் போய் சுற்றி அங்கே பார்த்தோங்க.
ஆ.
அங்கே சுற்றுச்சுவர் கட்டப்படாமல் தான் இருக்குது.
சரி.
ஸோ அங்கே இருக்கிறப்ப அவங்க இருக்கிறவங்கள்ட்ட அங்கே இருக்கிறவங்கள்ட்ட விசாரிச்சப்ப என்ன இன்னும் பவுண்டரி லைனில் பிரிக்கல, அதனால தான் கட்டப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு.
இல்ல ஆக்சுவலா இது வந்து என்னன்னா முன்ன என்ட்ரபான் மட்டும் தான் முன்னாடி ப- பண்ணிருக்காங்களாட்டு இருக்குங்க சார். ஆர்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் டென்டேட்டிவ் சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலா ஆர்டர் வந்து school டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டாச்சுங்க சார். என்னன்னா அந்த தண்ணி வரும், சுத்தி வர தண்ணி வந்து தடுத்து அவங்க ஒரு தடுப்பானை வந்து எடு- ஏற்படுத்திக்கணுங்கன்னு கண்டிஷன் பேர்ல தான் போட்டிருக்குதுங்க.
சரிங்க.
அதாவது அந்த சுத்தி ஒரு ஓடை மாதிரி போகுதுங்களா, தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாங்க.
அஹ் ஓடைங்கிறது கிளாசிபிகேஷன் கிடையாது, ஜஸ்ட் அந்த வடிஞ்சு வர்ற தண்ணி அந்த பக்கமா போகுது அந்த school கிரவுண்டுக்குள்ள.
ம் ம்.
சோ அதுக்கு அதுல வடக்கு புறத்துல ஒரு காம்பவுண்ட் வால் நீங்க ரைஸ் பண்ணிக்கணும்னு கண்டிஷன் பேர்ல தான் ரெவன்யூல இருந்து ஆர்டர் போட்டு கொடுத்தது. சோஃபார் அவங்க கட்டாம இருக்கிறதுனாலதான் அந்த இஷ்யூஸ் இருக்கிறது. ஸோ இது பத்தி நேத்து முன்னா- ரெண்டு நாளைக்கு முன்னாடி இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு வந்தாச்சுங்க சார். அவர் வந்து பவுண்டரி மார்க் பண்ணி கொடுங்கன்னாரு. சர்வேயர்ட்டையும் பேசியாச்சு. இன்னைக்கு இல்ல நான் நாளைக்கு போய் பாத்துருவோம் சார். அவர் மார்க் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவர் வேற அவங்களுடைய ஃபண்ட்ல இருந்து ரைஸ் பண்ணி அவங்க கட்டிக்கிறேன்னு.
Okay okay okay. யாரோட ஃபண்ட்ல இருந்துங்க ma'am?
But no issues at. இது வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பேசிஸ்ல சார். மித்ததெல்லாம் பாத்துக்கிற அவங்களோடதுதான். பட் ரெவன்யூ ரெவன்யூ வந்து பவுண்டரி மார்க் பண்ணி கொடுத்துட்டோம்னா, அந்த ஸ்டோன் போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை சுத்தி ஒரு காம்பவுண்ட் வால் ரைஸ் பண்ணிக்கணும் சார். மேக்சிமம் இன்னைக்கே இல்லை நாளைக்குள்ள பவுண்டரி மார்க்கிங் முடிச்சிருவாங்க.
சரிங்க மேம்.
அதுக்கப்புறம் அவங்க அவங்க school டிபார்ட்மெண்ட் பார்த்து அவங்க வால் எரெக்ட் பண்ணிக்கணும் சார்.
ஓ சரிங்க சரி சரிங்க மேம்.
ஓகே, ah thank you.
நன்றிங்க நன்றிங்க மேம்.
இந்த பகுதியில் கொஞ்சம் பேருந்து வசதி மிக குறைவாக உள்ளது. ஒரு பேருந்தை மட்டுமே நம்பி மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை ஒரு சவாலாக உள்ளது. இன்னும் பேருந்து வசதி எங்களுக்கு இருக்குமே ஆனால் இன்னும் பள்ளியினுடைய ஸ்ட்ரென்த்து அதிகரிக்க நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம். இந்த அளவுக்கு மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழே நலிந்த பிரிவினர் உள்ள இந்த பகுதியில் இருந்தாலும் எங்களுடைய ஆசிரியர்கள் இந்த பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி கும்மிட்டிப்பதியில் நூறு சதவீத தேர்ச்சியை நாங்கள் கொடுத்துள்ளோம். ஆசிரியர்கள் அனைவரும் சீரிய முறையில் இந்த கிராமப்புற பகுதியில் இருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு மனதளவிலும் உடலளவிலும் அவர்களுக்கு நல்ல ஒரு போதனை அறிவுரைகள் சொல்லி கல்வியிலே அவர்களை மேலோங்க வைக்கின்றோம்.